ஏட்டி இழிச்சவளே இழிச்சவளே, ஒரு மணி நேரமா அப்படியே தான் படுத்து கிடக்க, முதுகுலாம் வலிக்குடி. எங்க இருக்கா? மூஞ்சில வேற எந்த கர்மத்தை வச்சுட்டு போனாலோ தெரியல, ஒரே நாத்தம் அடிக்குது. ஏட்டியம்மா மருமவளே, ஏட்டி ஒருத்தர் அணக்கம் இல்லையே. சரி நம்மளே எந்திரிச்சு பார்ப்போம். என்னது புள்ளி புள்ளியா என்னதோ தட்டுப்படுது, வேற என்னத்தையும் ஒட்டி வச்சிருப்பாளோ மூஞ்சில. கண்ணாடியே பார்ப்போம். நல்லா அப்படியே புசு புசுன்னு பூரி மாதிரியே இருப்போம்னு சொன்னா மூஞ்சி பல பலன்னு ஆயிருக்கும்னு நினைக்கேன். உலகழகி நான் தான் பூம் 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 மாட்டுக்காரா, மாட்ட ஆமா என்று சொல்லி போடா, உலகழகி நான் தான். அட கடவுளே, என்ன இது என் மூஞ்சில இப்படி இருக்கு? என்னதுன்னு தெரியலையே, சோப்பு சோப்பால இருக்கு. நல்ல சினேகா மாதிரி இருந்த மூஞ்சி இப்படி ஆக்கி விட்டாளே என் மருமவா. இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாது, ரெண்டுல ஒண்ணு பாத்துறணும். ஐயோ, என் மகன் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஓடி போன என் புருஷன் வந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்? என் மூஞ்ச இப்படி ஆக்கி விட்டாளே, நல்லா இருப்பாளா? ஐயே, என்ன இழிச்சக்கா உங்க மாமியார் அழுதுட்டே வராத, என்ன விஷயம்? What nonsense! அந்த கிழவி தானே மத்தவங்கள அழ வைக்கும், அது ஒரு நாள் அழாதே. எந்த பொய்யே சொல்லுறேன், இந்த பாருங்க பாம்போல அழுதுட்டே வராவள, என்ன விஷயம்?
ஐயய்யா, அவிய மூஞ்சில என்னது?
ஏட்டி இழிச்சவளே, நான் உனக்கு என்ன டீ பாவம் பண்ணேன்? ஏன்டி என் மூஞ்ச இப்படி பண்ணுன? ஓ my God, result தெரிஞ்சு போச்சே. இழிச்சக்கா என்ன காரியம் பண்ணி தொலைஞ்சியோ? அவிய மூஞ்சி எதுக்கு இப்படி இருக்கு? பங்கஜ குட்டி பதட்டப்படாத, சொல்லுறேன். ஏம்மா பஞ்சாமிர்தம், நீ எங்கதான் இருக்கியம்மா? ஏம்மா மூஞ்சிய கொஞ்சம் பேசியல் பண்ணி விடுன்னு போனேம்மா, என்ன கருமத்தை போட்டாலோ தெரியல, ஒரு மணி நேரம் இப்படி இருக்கணும்னு சொன்னா. முழிச்சு கண்ணாடிய பாக்குறேன், என் மூஞ்சி புல்லா வட்ட வட்டமா சிவப்பு கலர்ல இருக்குமா. ஐயையே கடவுளே, ஏ இழிச்சக்கா என்னத்தை போட்டு தொலைஞ்சியோ?
எக்கா, உங்களுக்கு உண்மையிலே மேக்கப் பண்ண தெரியுமா? இல்லைன்னா சும்மா எல்லாரையும் வச்சு டெஸ்ட் பண்ணி பாக்கலா? இப்பயே சொல்லிருங்கக்கா, பரவு கல்யாணத்தோட என்னையும் இப்படி ஆக்கிறாதியோ.
ஏட்டி நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஏ இழிச்சக்கா இப்படி பண்ணிட்டு எப்படி இப்படி சிரிச்சிட்டே இருக்கிய? மூஞ்சில என்னத்தை போட்டியே சொல்லுங்க. ஏட்டி மைதா மாவு போட்டா மூஞ்சி நல்ல பூரி மாதிரி புசு புசுன்னு வரும்ட்டு நான் வந்து செல்லுல படித்தேன் டி. ஆமா, அழகு குறிப்பு அப்படின்ட்டு ஒரு இதில் படித்தேன், அதை தான் போட்டு விட்டேன். ஐயே ஏ இழிச்சக்கா, அரிசி மாவு தான் போடுவாவோ மூஞ்சில? ஆமா, மைதா மாவு எந்த ஊர்ல போட்டாவோ? ஏட்டி தெரில டி. சரி அப்படின்ட்டு அது ஒரு கிண்ணத்துல புருஷ் கலக்கி வச்சிருந்தாரு. மைதா மாவு நேற்று முந்தானத்து நைட்டு போட்ட பூரியில மிச்ச மாவு இருந்துச்சு. சரி அது அது எதுக்கு வீணா போகுமே, அது இந்த கிளைய மூஞ்சில தடை விடுவோம் அப்படின்ட்டு தடை விட்டேன்.
ஐயய்யே இளிச்சக்கா, என்னக்கா இப்படி பண்ணிட்டியோ?
ஹே இளிச்சு, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஹே புருஷ், நான் எப்பவும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருப்பேன்னு உனக்கு தெரியாதா?
ஹே இளிச்சு, கடைக்கு போய் பார்த்தேன், கடையில யாருமே இல்ல, அதனாலதான் இங்க வந்தேன்.
ஏன் மோவன் குரலும் கேக்குது. ஐயா ஐயா.
எம்மா உனக்கு என்னாச்சு? எப்பயும் நல்லா சிரிச்ச மணிக்கு ஸ்னேகா மாதிரியே இருப்பியே, என்னாச்சு உனக்கு?
புருஷ், அப்ப நான் கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கேனா? கீர்த்தி சுரேஷ் எப்பவும் சிரிச்ச மணிக்கு தானே இருப்பாவோ?
எப்படிக்கா இப்படி இந்த துன்பத்திலே உங்களுக்கு இன்பம் கேக்குது?
ஏட்டி நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? வாய மூடுங்கட்டி, சாக்குலயே இருக்கியோ பங்கஜ குட்டி. சாக்கு குறை சாக்கு குறை சாக்கு குறை. என்னமோ போங்க, என்னதான் மூஞ்சில போட்டீரோ? மைதா மாவு போட்டேன்னு சொல்றியோ? மைதா மாவுக்கு இப்படி ஒன்றும் வந்து நான் பார்த்தது இல்லையே, கொஞ்சம் சந்தேகமெல்லாம் இருக்கு. ஐயா கொஞ்சம் பேசியல் பண்ணி உடனே இவ கிட்ட போனேன் கடைக்கு. மூஞ்சில என்ன கர்மத்தை போட்டாலும் தெரியல, ஒரே அரிப்பரிப்பா எடுக்கு. முழிச்சு கண்ணாடிய பார்த்தேன், மூஞ்சி இப்படி சோப்பு சோப்பா தடிச்சு போய் இருக்கியா, என்னத்தை போட்டாலும் தெரியல.
எம்மா இருமா, அவட்ட கேக்க என்ன என்ன போட்டான்ட்டுன்னு. ஏ இளிச்சு, நேத்து கிச்சன்ல வச்சிருந்த மைதா மாவு எங்க?
புருஷ், அதுதான் உங்க மம்மிக்கு நான் மூஞ்சில அப்ளை பண்ண ஃபேஷியல் கிரீமு, மைதா மாவு கிரீமு.
என்ன இளிச்சு இப்படி பண்ணிட்ட?
இளிச்சக்கா, உங்க வீட்டுக்காரர் ஒரு நாளும் கோவப்பட மாட்டாவளா, என்ன இன்னைக்கு கோவப்படுறாவே? எதுவும் தப்பு உப்பு பண்ணிட்டீங்களா? புருஷ் என்னாச்சு? மைதா மாவு எடுத்தது குத்தமா? வேற பாக்கெட் வாங்கிக்கலாம் விடுங்க.
ஏ இளிச்சு, வீட்டுல ஒரே எலி தொல்லையா இருக்குன்னு அந்த மைதா மாவுல எலி மருந்து கலந்து வச்சிருந்தேன், அது எதுக்கு நீ எடுத்த? அததான் எங்க அம்மா மூஞ்சில போட்டியா நீ?
ஐயோ புருஷ், அறிவு கட்ட புருஷ், மைதா மாவுல கலந்த எலி மருந்தை எதுக்கு கிச்சன்ல வச்சிருந்தீரு?
வச்சுட்டு கையை கழுவிட்டு வர்றதுக்குள்ள நீ அந்த மைதா மாவை தூக்கிட்டு வந்திருக்க. ஆ, என்ன சொல்றது உன்ன? இப்ப நான் அந்த எலிய கொல்றதுக்கு மைதா மாவுக்கு நான் எங்க போவேன்?
Don't worry Bruce, வேற வாங்கிக்கலாம். ஐயையே, ஏ அண்ணே, அந்த பாட்டியம்மா மூஞ்ச பாருங்க, எலி மருந்து போட்டுதான் பாரு அப்படி ஆயிட்டு போல. மைதா மாவுக்கு சண்டை போடாம உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போங்க. என்னது புளி மருந்தா? புளிக்கெல்லாம் மருந்தா வைக்கவோ? என்னத்த போட்டாலோ புளி மருந்து எதுக்கிட்டு ஏன் மூஞ்சில போட்ட? ஐயையே, ஏ பாட்டியம்மா, புளி மருந்து இல்ல, எலி மருந்து, எலி மருந்து. ஏ அண்ணே, உடம்பு புள்ள பரவ முந்தி அதை கூட்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு. போங்க, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில இதுக்கு மருந்து உண்டு, கூட்டிட்டு போங்க.
எம்மா நீ வாமா, நான் உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்.
என்னமோ சொல்லுறாவோ, புளி மருந்து நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேங்க. புளிய குழம்புல கரைக்கிற புளி தானே, அதுக்கு எதுக்கு மருந்து வச்சாவோ எதுவும் தெரியல. சரி, இந்த ஊர்ல அப்படிதான் வைப்பாவோ போல. முத ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
ஏக்கா, எப்படி உங்க மாமியார பழி வாங்கிட்டியோ?
அடச்சிலப்ப, நான் பழி வாங்கணும்னு செய்யலட்டி, உண்மையிலே மைதா மாவும் நினைச்சுதான் மூஞ்சில போட்டு விட்டேன். அது இப்படி ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இல்ல ஆளை பாருங்க ஆளை. எக்கா மைதா மாவு யார்ட்ட மூஞ்சில போடுவாங்களாக்கா?
நல்லா போட்டிருக்கே போங்க மேக்கப். ஏட்டி விடு, அதுல எலி மருந்து கலந்துருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் நக்கியா பார்க்க முடியும்?
நல்ல வேளை அவங்க மாமியார் வாயில ஊத்தாம இருந்தில, இல்லைன்னா இந்நேரத்துக்கு அதுவும் பரலோகம் போய் சேர்ந்துருக்கும்.
ஆமாட்டி, மேக்கப் போடச்சுல வாயை திறந்துச்சு, ரெண்டு சொட்டு ஊத்தி இருக்கலாமோ? ஐயே இளிச்சக்கா.
<laughs>